இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறது என்னன்னா, வேலை வழங்கும் நில- நிறுவனங்கள் கட்டணம் வசூலிக்கும் நிறுவனங்களாக மாறுகின்றன. அட் எனக்கு ரீசெண்டாக சில கம்பெனிஸ் வந்து என்னை வந்து கால் பண்ணி ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க அந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு அப்புறம் காசு விஷயமா கேட்குறாங்க. அது சம்மந்தமாக தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து ஒரு ஃபுல்லாக ஒரு கான்வர்சேஷன் வந்து நான் கேட்ட வரைக்குமே எழுதியிருக்கேன். இதில் ஒரு வார்னிங் நான் ஃபஸ்ட்டே கொடுத்துட்றேன். என்ன அப்படின்னா, இந்த வார்னிங் படி இந்த கண்டென்ட் முழுக்க முழுக்க என்கிட்ட பேசினது, ஆனால் என்னால் ரெக்கார்டு பண்ண முடியல, அந்த கண்டென்ட்டை என்னால் சரியாக பதிவு பண்ண முடியல. ஏன்னா என்னோட இதில் ரெக்கார்டிங் இது ஒர்க் ஆகலை. ஸோ இதை வந்து நான் ரைட்டிங்கில் தான் நான் எழுதியிருப்பேன். அதை பார்த்து நீங்களே படிச்சுக்கோங்க. உங்களுக்கு புரியலனாலும் நான் தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி வச்சுருக்கேன், பாருங்கள். இதை பார்த்ததுக்கு அப்புறமேட்டு கவனமாக இருங்க, இல்லைன்னா உங்களை இதே ஸ்கேமில் மாற்றிடுவாங்க. ஸோ இதுதான் நான் சொல்ல வந்தது. என்னோட சேனலான ABAnuSara Reality யில் தான் இந்த பதிவு நான் பண்ணிட்டு இருக்கேன். இதை கொஞ்சம் ஆல்ரெடி நான் ஆல்ரெடி சில கண்டென்ட் வந்து போட்டிருப்பேன். ஆனால் அது ரொம்ப ஓல்டு, அதோட சிலது இங்கிலீஷ் மிஸ்ஸு அப்புறம் தமிழ் மிக்ஸ்டாக நான் பண்ணியிருப்பனால யாருக்குமே அது புரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். அதனாலயே தமிழ்லேயே நான் எல்லாத்துலேயும் P P T வச்சு டிரான்ஸ்லேட் பண்ணிட்டேன். அப்பவும் சில இதில் வந்து கொஞ்சம் மிஸ்டேக்ஸ் இருக்குது, பட் நான் அதை சரி பண்ணுறேன். நான் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு கம்பெனியை நான் வந்து விண்ணப்பம் பண்ணியிருந்தேன். அந்த கம்பெனிகள் வந்து விண்ணப்பம் பண்ணி இந்த இடத்துல இருந்து கால் வந்ததுன்னு தான் நான் ஃபர்ஸ்ட் நினைச்சேன். ஆனா நான் விண்ணப்பம் பண்ண கம்பெனி வேற, எனக்கு வந்து கால் வந்தது ஒரு இன்ஸ்டிடியூஷன், ஒரு காலேஜ் அப்படின்னு போட்டிருந்தது. எனக்கு கால் வந்து ஹெச்ஆர்ன்னு நினைச்சு என்கிட்ட பேசினவர் ஒரு இன்ஸ்டிடியூஷன், ஒரு காலேஜ்ல இருந்து என்கிட்ட இருந்து பேசினாரு. அது விஷயமா தான் இந்த வீடியோ ஃபுல்லாவே இருக்கும். இதுல வந்து தொலைபேசியில தான் அவங்க பேசினாங்க, அதாவது போன்ல தான் அவங்க பேசுனாங்க. பேசினப்ப இந்த எக்ஸ் ஒய் எக்ஸ் கம்பெனி நேம்னு சொல்றேன், ஏன்னா லாஸ்ட்ல அது என்ன கம்பெனி என்ன இன்ஸ்டிடியூஷனு அப்படின்னு நான் மிக்ஸ் பண்ணி சொல்றேன். எனக்கு வந்து நான் தான் ஃபர்ஸ்ட் ஹலோன்னு சொன்னேன். அவங்க வந்து என் ப்ரொஃபைல பார்த்தேன்னு ஃபர்ஸ்ட் சொன்னாங்க. சரி சார், நான் எப்போ இன்டர்வியூக்கு வருது, வேலை பற்றி சில விவரங்களை சொல்லுங்க அப்படின்னு நாங்கள் விவரங்கள் பேசினோம். அப்புறம் லொக்கேஷன் பத்தி பேசினோம், கம்பெனியோட லொக்கேஷன் எங்க இருக்கு, நிறுவனத்தின் இருப்பிடங்கள் பத்தி பேசினோம், எல்லாமே இதுல பேசணும். அப்புறமேட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஆன்லைன்ல கூட நீங்க ஆறு மாசம் இருக்கிற மாதிரி இருக்கும், ஸ்டைஃபண்ட் உங்களோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்து தான்மா நாங்கள் வந்து தருவோம், ட்ரைனிங்கும் தருவோம் அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து ஓகே அப்படின்னு நான் சரி நான் எப்போ இன்டர்வியூக்கு வரணும் அதெல்லாம் கேட்டப்ப ஒரு விஷயம் எனக்கு ஹைலைட்டா பண்ணாங்க. என்னன்னா, நீங்க பயிற்சி செய்யும் போதே எவ்வளோ கட்டணம் செலுத்தப்படும் என்றதை வந்து நாங்கள் அறிவிப்போங்கிற மாதிரி சொன்னாங்க. எனக்கு அங்க ஒரு டவுட் வந்தது, என்ன நீங்க வந்து ஸ்டைஃபண்ட் தானே சொன்னீங்க, ஸ்டைஃபண்ட்னா உதவித்தொகைன்னு தமிழ்ல சொல்றாங்க, இதுல நீங்க என்ன கட்டணம் பே பண்ணணும்னு சொல்றீங்கன்னு கேட்டப்ப, இல்லம்மா நாங்க வந்து ஸ்டைஃபண்டு அந்த மாதிரி தான்மா சொல்றோம் அப்படிங்கிற மாதிரி என்ன குழப்பினாங்க. அதுக்கப்புறமேட்டு இருபது பேர் வந்து இதுல அப்ளை பண்ணியிருக்காங்கம்மா, அதுல நீங்களும் ஒருத்தருமா அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஏதோ ஏதோ சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு நான் நான் ஹே கட் பண்ணிட்டேன் அந்த காலை. அதுக்கப்புறமேட்டு தான் இன்னொரு ட்விஸ்ட் எனக்கு காத்துட்டு இருந்தது. அப்புறம் அவர் வந்து வாட்ஸ்அப்ல எனக்கு அந்த டீட்டெயில்ஸ் அனுப்புனாரு. அந்த விவரங்கள் அனுப்புனாரு. அந்த செக்ஷன் ஏதோ ஒரு செக்ஷன்னு சொன்னாங்க. ஏதோ ஒரு ஏதோ ஒரு கிளாஸ் மாதிரி இருக்கும், அதை நீங்க அட்டன் பண்ணணும், கரியர் கைடன்ஸ்ன்னு சொல்றாங்க அப்படின்னு சொன்னாங்க. நானும் ஃபர்ஸ்ட் ஓகே பார்க்கலாம். எப்பயுமே ஒரிஜினல் கம்பெனில கரியர் கைடன்ஸ்ன்னு சொல்லி சொல்ல மாட்டாங்க, வந்து பார்க்க சொல்லுவாங்க, கம்பெனியை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து போறப்பெல்லாம் இந்த மாதிரி இன்டர்வியூல ஏதாவது ரைட்டிங் ஃபர்ஸ்ட் கொடுப்பாங்க, இல்லை ஏதாவது வெயிட் பண்ண சொல்லுவாங்க. அந்த வெயிட் பண்றது பார்த்து நம்ம கேரக்டரைஸை பார்த்து இதெல்லாம் ஓகே இதெல்லாம் ஓகே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இவர் கொஞ்சம் வித்தியாசமா நீ வந்து கரியர் கைடன்ஸ் மாதிரி ஏதோ ஒன்று கிளாஸை நீ அட்டன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி லொக்கேஷன் எல்லாமே கொடுத்தாங்க. அதுல வந்து எனக்கு சில விஷயங்கள் வந்து சொ போட்டிருந்தது. அந்த கம்பெனி வந்து நேம் வந்து நான் பார்த்த வரைக்குமே எக்ஸ் ஒய் எக்ஸ் கம்பெனி அப்படிங்க மட்டும் தான் போட்டிருந்தது, ஐடி கம்பெனின்னு போட்டிருந்தது. ஆனா எனக்கு அவர் கொடுத்த விவரங்கள்ல அந்த கம்பெனியோட நேம் வந்து இன்ஸ்டிடியூஷன் காலேஜ் அப்படின்னு சொல்லி கொடுத்திருந்தாங்க. அதுதான் நிறுவ பயிற்சி நிறுவன கல்லூரி அப்படிங்கிற மாதிரி கொடுத்திருந்தது. இங்கிலீஷ்ல வேற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இதோட இங்கிலீஷ் வெர்ஷன் பார்க்கணும்னா நீங்க வந்து ABAnuSara பிளாக்ல இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன்ல கிளியரா இருக்கும், அதுல அதுல பாப்பீங்க. அண்ட் வந்து நான் இந்த மாதிரி குறிப்பிட்டனால அவருக்கு மறுபடியும் நான் வந்து கால் பண்ண அடுத்த நாள் கால் பண்ணப்ப இந்த தடவை நான் அவரை கைடுன்னே சொல்லிடுறேன், கைடுன்னு நான் சொல்லிடுறேன். ஏன்னா அவர் வந்து யாரு என்னன்னு அப்புறம் தான் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் சொல்றேன். சில விவரங்கள் நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டேன். என்ன அப்படின்னு கேட்டதுக்கு, நான் வந்து உங்க கம்பெனி விண் விண்ணப்பிச்சது நான் தான் ஒத்துக்கிறேன். ஆனா உங்க இரு நான் வந்து அப்ளை பண்ண கம்பெனி நேமும் இந்த லொக்கேஷன்ல பார்த்த கம்பெனி நேமும் வெவ்வேறையா இருக்கு. அதோட உங்க லொக்கேஷன் வேறையா இருக்கு, நான் அப்ளை பண்ண கம்பெனியோட அட்ரஸ் வேறையா இருக்கு, என்ன அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அமைதியா இருந்தாங்க. அமைதியா இருந்து என்ன பண்ணாங்கன்னா, ஆஹ் இதை பாருங்கம்மா, இருபது பேர் நாங்க வந்து ஆல்ரெடி நேர்காணல் பண்ணிட்டு இருக்கோம், நீங்களும் அதுல ஒருத்தர், நீங்க வந்தீங்கன்னா பரவாயில்ல, உங்களோட பர்ஃபார்மன்ஸ் பேஸ் பண்ணி தான் நான் அவங்க வந்து ஹையர் பண்ணுவோம்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், திருப்பி புரியுற மாதிரி நான் சொன்னேன், நான் இது வரைக்கும் இருபது கம்பெனி வந்து நான் அட்டன் பண்ணேன். பத்து கம்பெனி ரொம்பவே ஒரிஜினலான கம்பெனி, அதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா மீதி பத்து கம்பெனி என்னை வந்து இதே மாதிரி தான் வர வச்சு என்கிட்ட காசு வாங்க ட்ரை பண்ணாங்க. ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம்னு ட்ரை பண்ணாங்க. நீங்க வந்து கட்டண விஷயம் அப்படின்னா, நீ ஐ மீன் காசு ஃபீஸ் கட்டணும், நான் வந்து கேண்டிடேட்டா இருந்து ஃபீஸ் கட்டணும்னா ஃபீஸ் எவ்வளோ நான் கட்டணும் அதை மட்டும் தெளிவா சொல்லுங்க அப்படின்னு நான் சொன்னேன். அப்புறமேட்டு இது கன்சல்டன்சி சர்வீஸ் இல்லை அப்படின்னு அவர் சொன்னார் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறமேட்டு சரி சார், நான் வந்து கன்சல்டிங் சர்வீஸ் இல்லைன்னு சொல்றீங்க, அப்ப ட்ரைனிங் ஃபீஸ் இருக்கா, ஒரு அப்ராக்சிமேட்டா சொல்லுங்க நான் வந்து இதை விஷயமா என் பெரியவங்க கிட்டயும் நான் பேசணும் அப்படின்னு நான் கேட்டேன். அவர் வந்து என்ன சொன்னாருன்னா, ட்ரைனிங் ஃபீஸ் இருக்குன்னு அந்த கன்சல்டிங் இல்லை அப்படின்னு சொன்னதோட சேர்த்து ட்ரைனிங் ஃபீஸும் இருக்குன்னு சொன்னனால தான் இந்த கேள்வியை நான் கேட்டேனே. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஸ்டைஃபண்டும் ட்ரைனிங் ஃபீஸும் உங்களோட ப்ராஜெக்ட் பர்ஃபார்மன்ஸ் பேஸ் பண்ணி தான் நாங்கள் வெளியே சொல்ல முடியும். நீங்க நேர்ல வந்தீங்கன்னா அந்த கரியர் கைடன்ஸ்ல வந்தீங்கன்னா நான் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்புறமேட்டு அவர் அது சொல்லும் போதே ஒரு டிஃப்ரென்ஸ் ஒன்று சொன்னார். என்னன்னா, நீங்க கோர்ஸ் ஃபீஸையும் ஸ்டைஃபண்டை பத்தியும் நேரில் தான் வருவேன் அப்படின்னு சொன்னாரு. முதல்ல ட்ரைனிங் ஃபீஸ்ன்னு சொன்னாரு. ஏன் சார் கோர்ஸ்ன்னு சொல்றீங்கன்னு நான் கேட்டேன். அதுக்கு வந்து அவர் இல்லம்மா இது ட்ரைனிங் தான் அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் எனக்கு என்னமோ ஸ்கேம் தான் அப்படின்னு கன்ஃபார்ம் ஆச்சு. அதுக்கப்புறமேட்டு அவர்கிட்ட நான் சொன்னது என்னன்னா, இல்ல எனக்கு இது செட் ஆகாது, நான் வந்து இந்த இதுல வந்து பயிற்சிக்கு கட்டணம் பண்ண என் பேரண்ட் கட்டணம் கட்ட ஃபீஸ் கட்ட ஒத்துக்க மாட்டாங்க, நீங்க வந்து வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சாச்சு. ஆக்சுவலா இந்த ஐடி கம்பெனிஸ்ல மோஸ்ட்லி எனக்கு தெரிஞ்ச சில ரிலேட்டிவ்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, எப்பவுமே நாங்க வந்து காசு கொடுத்ததில்ல, கம்பெனிஸ் கிட்ட நான் காசு கொடுத்தது கிடையாது ட்ரைனிங் வாங்கினதுக்கு அப்படின்னு தான் சொன்னாங்க. பட் வந்து இந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த ஐடி கம்பெனில நான் வந்து அப்ளை பண்ணியிருந்தா எனக்கு வந்து இன்ஸ்டிடியூஷன்ல இருந்து கால் வருது. என்ன அப்படின்னா, ஐடி கம்பெனில அவங்க இன்னும் ஸ்கில்ஸ் வளர்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்னோட டீட்டெயில்ஸை வந்து இந்த ஐடி இன்ஸ்டிடியூஷன் கம்பெனிக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்றாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல நிஜமாவே. இப்ப அந்த மாதிரி தான் இப்ப ரீசெண்ட் ஸ்கேம் நடந்துட்டு இருக்கு. முதல்லலாம் ஒரு தனியா ஒரு கன்சல்டிங் சர்வீஸ்னே ஒரு ஆஃபீஸ் இருக்கும் செப்பரேட்டா, அதாவது கம்பெனிக்கும் அந்த கன்சல்டிங் சர்வீஸ்க்கும் சம்மந்தமே இல்லாத ஒரு ஆஃபீஸ் இருக்கும். இப்ப வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, ஐடி கம்பெனிக்குள்ளேயே இன்ஸ்டிடியூஷன் காலேஜ்னு கிரியேட் ஆகுறனால இந்த மாதிரியான கன்ஃபியூஷன்ஸ் வரனால நம்ம வந்து ஆஸ் அ கேண்டிடேட்டா அப்ளை பண்ணும்போது இந்த மாதிரி சில நெகட்டிவையும் நம்ம ஃபேஸ் பண்ற வேண்டியதா இருக்கு. அதோட இந்த ரெக்கார்டிங் வந்து என்னால பண்ண முடியல, ஏன்னா என்னோட இதுல ரெக்கார்டிங் ஒர்க் ஆகல. அதுக்கப்புறம் இதுல எல்லாமே என்னோட அட்வைஸ் பத்தி தான் நான் போட்டிருப்பேன். நீங்க வந்து டூஸை மட்டுமே நான் சொல்றேன், டோன்ஸ் நீங்களே படிச்சுக்கோங்க. டூஸ்ல வந்து இணையதளங்களை பாக்குற நிறுவனங்களை நிறுவனங்கள் இருக்குல்ல, கம்பெனிஸ், அந்த கம்பெனிஸ்ல என்னென்ன வேலை விவரங்களை கிளியரா ஃபுல் டிஸ்கிரிப்ஷன் படிக்கணும், ஜாப் டிஸ்கிரிப்ஷன். அப்புறமேட்டு ஹெச்ஆர் வந்து இமெயில் வழியாவோ ஃபோன் வழியாவோ பேசினா கூட நம்புங்க. ஆனா அந்த கம்பெனி என்ன கம்பெனி, உங்க கம்பெனியோட ஃபுல் நேம் என்ன, அதெல்லாம் கொஞ்சம் விரிவா கேட்டுட்டு என்ன ஏதாவது பேமெண்ட் கேட்பீங்களா அதை கூட கேளுங்க. ஏன்னா இப்ப இருக்கிற சில கம்பெனிஸ் வந்து கன்ஃபியூஷன் பண்ணிக்கிறாங்க, எஜுகேஷனுக்கு அப்ளை பண்றாங்கன்னு நினைச்சு கன்ஃபியூஷன் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டு கட்டணம் பத்தி பேசுனாங்கன்னா கொஞ்சம் கவனமா பாருங்க. ஏன்னா நிறைய கட்டணம் பேஸ்டா நம்ம வந்து எதுவுமே நிறைய பேர் என்னோட கசின்ஸே நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல கட்டணம் கட்ட வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இங்க கட் காசு கேக்குறாங்க, நம்ம கிட்ட ஃபீஸ் கேக்குறாங்க, கேண்டிடேட்ஸ் கிட்ட இருந்தே ஃபீஸ் கேக்குறனால ஒரு பயம் இருக்கிறனால வெரிஃபை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி சான்றிதழ் இதெல்லாம் கொடுக்கறது, ஜெராக்ஸ் கொடுக்கறது அவாய்ட் பண்ணுங்க. ஆனால் வந்து ஒரு ஜாப்ல சேர்றதுக்கு முன்னாடி இல்லை ஒரு ஜாப்ல ஒன் இயர் முடிச்சதுக்கு அப்புறமேட்டு இந்த மாதிரி உங்களோட சர்டிஃபிகேட்டு, உங்கள் வேலை பார்த்த அந்த ரெக்கமெண்டேஷன் லெட்ரு, சேலரிஸ் ரிசிப்ட் எல்லாமே வச்சிருங்க. உங்களோட ஒரிஜினல்ஸ் நீங்களே வாங்கிக்கோங்க, எவ்வளோ முடியுமோ அவ்வளோ. இந்த consultancy, institution, education, Twitter, teaching, academy, college, institution, அப்புறமேட்டு லேர்னிங்கு, லேர்னிங் நான் ஆட் பண்ணல, லேர்னிங்கு, இந்த மாதிரி இருக்கிற நேம்ஸ் இருக்குதுனாலே நீங்கள் இன்னும் உன்னிப்பாக கவனிச்சு அது வந்து ஒரிஜினல் கம்பெனியா இல்லை கோர்ஸ் மட்டும் சொல்லி கொடுக்குற கம்பெனியா அப்படிங்கிறத மட்டும் பார்த்து நீங்கள் அப்புறம் இது பண்ணுங்க. அப்புறம் ஆறு மாதம் கழிச்சு ஒரு மாதம் கழிச்சு உங்ககிட்ட காசு கேட்பாங்க. அதை தான் இதில் எழுதியிருப்பேன் ஷார்ட்டாக. ஆறு மாதம் கழிச்சு ஒரு மாதம் கழிச்சு உங்ககிட்ட காசு கேட்டாங்க அப்படின்னா அது ஸ்கேம் தான். ஸோ இந்த கம்பெனிஸ் தான் அது. எனக்கு வந்து அப்ளை பண்ண கம்பெனி இந்த கம்பெனி கோயம்புத்தூர்ல இருக்குது. ஆனால் எனக்கு வந்து கால் வந்தது இந்த கம்பெனி, இந்த கம்பெனிலேருந்து எனக்கு கால் வந்து, இந்த காலேஜ்லேருந்து எனக்கு கால் வந்தது. நான் காலேஜுக்கு அப்ளை பண்ணல, இந்த கம்பெனிக்கு தான் அப்ளை பண்ணுறேன் பண்ணியிருக்கேன். அது எப்படி இங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆச்சுன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. அப்புறமேட்டு இது உங்களுக்கு நடந்திருக்கு இல்லை நீங்கள் ஆல்ரெடி இதே மாதிரி கோர்ஸ் சேர்ந்து உங்களுக்கு வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இல்லை எனக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வந்ததில்ல, இது நான் ஜென்யூன் நான் ஜென்யூன் தான், நீங்கள் நம்பி சேரலாம் அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிருங்க. அண்டு இதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது இஷ்யூ நடந்திருக்கு அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிருங்க. இது வந்து ஒரு அவேர்னஸ் பதிவாகவும் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அண்ட் உங்களுக்கு இது தெரியணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். Thank you.